அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று வவுனியாவினுடைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடந்திருக்கிறது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கூட்டத்தில் வந்து பெரிதாக எந்த விதமான சொல்லக்கூடிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான சஞ்சலப்பும் இல்லை, அல்லது வந்து எந்த விதமான கலகலப்பும் இல்லை. ஏற்கனவே மட்டக்களப்பினுடைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டமும் நடந்தது. அங்கேயும் வந்து எங்களுடைய திரு சாணக்கியன் அவர்களுடைய முகநூலில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பகிர்ந்திருந்தார், இப்படி நடந்தது அப்படின்னு சொல்லி யார் யார் தலைவராக வந்தார்கள் அப்படியே வந்து சிம்பிளாக எந்த விதமான ஆடம்பரமோ அல்லது வந்து அங்கே என்ன நட்டம் இருக்குது, என்ன லாபம் இருக்குது, இது சம்பந்தமாக எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் முடிந்த மாதிரி அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் பற்றிய தகவல்கள் வெளியாக. இப்போ எங்களுடைய கிளிநொச்சி மாவட்டமாக இருக்கலாம் அல்லது வந்து யாழ்ப்பாணம் மாவட்டமாக இருக்கலாம். அங்கே வந்து எங்களுடைய சகோதரன் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து இருந்தபடியால் அங்கே என்னென்ன ஊழல்கள், என்னென்ன பிரச்சனைகள், யார் யார் அரசு அதிகாரிகள், என்னென்ன தவறுகள் விட்டார்கள், இது பற்றிய முழு விஷயங்களையும் வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து வெளியில கொண்டு வந்திருந்தார். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்திருந்த திரு செல்வம் அடைக்கலநாதனாக இருக்கலாம், அல்லது திரு சத்தியமூர்த்தி டாக்டர் அவர்களாக இருக்கலாம், அல்லது வந்து ரவிகரனாக இருக்கலாம், இப்படி எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களுமே வந்திருந்தார்கள். ஆனால் திரு ரவிகரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கல்வி சம்பந்தமாக கல்வி திணைக்களத்திடமிருந்து தொடர்ச்சியாக தன்னுடைய கேள்விகளை துளைத்து கொண்டிருந்தார். அதாவது வந்து இது ஒரு விஞ்ஞான ஆசிரியர் அவர் வந்து விஞ்ஞான ஆசிரியர் ரசாயனவியல் ஆசிரியர் வந்து இல்லை அப்படின்னு சொல்லி அது சம்பந்தமாக அவர் வந்து குறிப்பிட்ட பாடசாலைக்கு வரவில்லை அப்படின்னு சொன்ன பொழுது கோட்டக்கல்வி அதிகாரி அவர்கள் வந்து வர்றார் இல்லை, அவருக்கான நியமன கடிதங்கள் கொடுத்தும் வருகிறார் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். சொல்லுகின்ற பொழுது திரு ரவிகரன் அவர்கள் சொல்லியிருந்தார், அவர்கள் வந்து அங்கே கோட்டக்கல்வி அதிகாரியினுடைய அவருக்கு வந்து தெரியாமல் மாகாண கல்வி அதிகாரியை தொடர்பு கொண்டு அவருடைய தங்களுடைய சலுகைகளை பயன்படுத்தி குறிப்பிட்ட பாடசாலையிலேயே பணிபுரிகிறார்கள். அதனால அந்த பாடசாலையை விட்டு வேறு பாடசாலைகளுக்கு மாறுகிறார்கள் இல்லை, மாணவர்களுடைய கல்வி தரம் குறைகிறது. இது சம்பந்தமாக நீங்கள் என்ன திட்டங்கள் வைத்திருக்கிறீர்கள்? ஓலெவல் படிக்கிற ச பிள்ளைகள் வந்து அவங்களுடைய கல்வித்தரத்தை உயர்த்துவதற்கு என்ன க திட்டம் வச்சிருக்கிறீர்கள் என்று சொன்னால், கணித பாடத்தில் சித்தி அடையவில்லை என்று சொன்னால் குறிப்பிட்ட மாணவன் ஒரு வருடத்துக்கு பின்னர் தான் திருப்பி அடுத்த அந்தரம் ஓலெவல் எழுத வேண்டும். இந்த வேளையில வந்து அந்த மாணவனுக்கு வந்து படிப்பில் வெறுப்புத்தன்மையோ அல்லது வந்து படிக்க வேணாம் அப்படின்னு சொல்லி அவன் ஒதுங்குகின்ற நிலைமைகள் எல்லாம் வரும். இதுக்கு உங்களுடைய திட்டங்கள் என்ன அப்படின்னு சொல்லி திரு ரவிகரன் கேட்ட பொழுது மாகாண கோட்ட கல்வி அதிகாரி வந்து சொல்லியிருந்தார், இது சம்பந்தமாக நாங்கள் இனி வருகின்ற காலங்களில் நாங்கள் திட்டங்கள் எடுக்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிற வகையில் சொல்லியிருந்தார். ஆனாலும் அந்த குறிப்பிட்ட ஒரு சில ஆசிரியர்கள் சில பாடசாலைகளுக்கு பணிமாற்றம் செய்கின்ற பொழுது அவர்கள் வந்து தங்களுடைய அதியுச்ச சலுகைகளை பயன்படுத்தி கோட்டக்கல்வி அதிகாரியிடம் தொடர்பு கொள்ளாமல் நேரடியாக மாகாண கல்வி அதிகாரியிடம் தொடர்பு படுத்து தொடர்புபட்டு அவர்களின் ஊடாக தங்களுடைய தங்களுக்கு விரும்பின பகுதிகளில் வந்து பாடசாலை தேர்ந்தெடுக்கிறார்களே ஒழிய அவர்கள் வந்து கோட்ட கல்வி அதிகாரியால் கொடுக்கப்படுகின்ற இடத்துக்கு வந்து அவர்கள் பணிக்கு செல்கிறார்கள் இல்லை அப்படின்ற விமர்சன கருத்தை கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இனி வருகின்ற காலங்களில் வந்து சில திணைக்களங்களுக்கு வந்து திட்டங்கள் இல்லை, திட்டமிடல் இல்லை அப்படின்ற பொழுது அதனை வந்து சரியான முறையில் திட்டமிட்டு அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நாங்கள் நகர வேண்டும் அப்படின்னு சொல்லி, அதாவது நசுக்காக சொல்லியிருந்தாங்க. இப்போ டாக்டர் அர்ச்சுனா நேரடியாக கேள்விகள் கேட்டிருந்த பொழுது அது வந்து பெரிய பிரச்சனைக்குரிய ஒரு விஷயமாக அல்லது பேசு பொருளாக பேசப்பட்டது. ஆனால் வவுனியாவினுடைய மாவட்டத்தில் வந்து நடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நீங்கள் அடுத்த முறை இதை வந்து இப்படி செய்யுங்கள், எந்த விஷயத்தை வந்து இருக்கா பார்த்து கொள்ளுங்கள், அந்த விஷயத்துக்கு வந்து நீங்கள் இருக்கா இதுக்கு பொறுப்படுங்கள் இப்படி சொல்கின்ற பொழுது அவர்கள் வந்து அதுக்கு எல்லாவற்றுக்குமே சிரித்து கொண்டு சமாளிக்கிற வகையில் வந்து இப்போ பதில் சொன்னதை வந்து கண்ணூடாக காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், மன்னாரில் இடம்பெற்ற ஒரு விபத்து காரணமாக இறந்த நபர் ஒருவனுடைய உடலத்தை வந்து தோண்டி எடுக்குமாறு மன்னார் நீதிமன்றம் வந்து சொல்லி இருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இது ரெண்டு வருடத்துக்கு முன்னர் வந்து இந்த விபத்து இடம்பெற்றிருக்கிறது. இந்த விபத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இயேசுதாசன் ரஞ்சித் குமார் அப்படின்ற நபர் வந்து ரெண்டு வருடங்களுக்கு முன்னர் உயிரிழந்திருக்கிறார். இது வந்து யாழ்ப்பாணம் கல்லுண்டாயில் உள்ள சேமக்காலையில் வந்து அவருடைய உடல் வந்து அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறதாம். இந்த நி நிலையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உடற்கூற்று பரிசோதனைக்காக அவரது சடலத்தை தோண்டுமாறு மல்லாக நீதிமன்றம் விசேட உத்தரவை வந்து பிறப்பிச்சிருக்கிறதா. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னர் மன்னார் இலுப்பக்கடவை பகுதியில் வந்து இடம்பெற்ற விபத்தில் வந்து குறிப்பிட்ட நபர் வந்து காயமடைந்திருக்கிறார். இது அதுக்கப்புறம் இவர் வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில வந்து சிகிச்சை பெற்று வந்திருக்கிறார். அதன் பின்னர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நவாலி பகுதியில் வந்து வசித்து வந்திருக்கிறார். இந்த விபத்து சம்பந்தம் தொடர்பாக மன்னார் நீதிமன்றத்தில் வந்து வழக்கு வந்து நிலுவையில் இருந்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில வந்து அவர் இரண்டு வருடங்களுக்கு முன்னர் உயிரிழந்துள்ளார். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து மூளை காய்ச்சல் காரணமாக உயிரிழந்ததாக வைத்தியர் ஒருவர் தெரிவித்துள்ள நிலையில வந்து கிராம சேவகரும் அதுக்கு இணங்கி இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அதனுடைய பூர்வ செயற்பாடுகளை குறிப்பிட்ட கிராம சேவகர் மேற்கொண்டார். இந்த நிலையில வந்து கல்லுண்டாய் சென்ட் பீட்டர் தேவாலய சேமக்காலையில வந்து அவருடைய உடலம் வந்து அடக்கம் செய்யப்பட்டிருப்பதாகவும், குறித்த நபர் மீதான விபத்து மன்னார் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது குறித்த நபர் அங்கு பிரசன்னம் ஆகவில்லை. குறித்த நபர் உயிரிழந்து அவரது சடலம் வந்து யாழ்ப்பாணத்தில் புதைக்கப்பட்ட விடயம் அதன் பின்னரே நீதிமன்றம் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அந்த சடலத்தை வந்து புதைத்த மல்லாகம் நீதிமன்றத்தினுடைய அந்த கட்டுப்பாட்டில் இருக்கின்ற நியதிய எல்லைக்குள்ளே இருக்கின்றமையிலால உடனடியாக அதை வந்து மல்லாகம் நீதிமன்றத்துக்கு அனுமதி பெற்று அவர்களுக்கு அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டு குறிப்பிட்ட உடலத்தை வந்து தோண்டி எடுக்குமாறும், அதை வந்து பார்த்தீங்கன்னா நாளை மூன்றாம் திகதி வந்து உடற்கூற்று பரிசோதனைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்புமாறும் மல்லாக நீதிமன்றம் உத்தரவிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நாளைய தினம் குறித்த நபரினுடைய சடலம் மல்லாக நீதிமன்ற நீதவான், அதே மாதிரி சட்ட வைத்திய அதிகாரி, தடவியல் போலீசார், உட்பட அதிகாரிகளுடைய முன்னிலையில வந்து உடலம் வந்து தோண்டப்பட போகிறது. இதுக்கு பின்னாடியும் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம், அல்லது வந்து இதுக்குள்ளேயும் ஏதாவது சுத்துமத்துகள் இருக்கிறதா அப்படின்றது வந்து பொறுத்திருந்தா பொறுத்திருந்து தான் பார்க்க வேணும். என்னன்னு சொன்னால் நீதிமன்றத்தினுடைய சந்தேகம் ஒன்று வருகின்ற பொழுது என்ன காரணத்துக்காக உடலத்தில் வந்து என்ன பிரச்சனை அப்படின்ற பொழுது நிச்சயமாக பார்க்கலாம். இதில் என்ன நடக்க போகிறது, இதில் வந்து என்ன விஷயம் இருக்க போகிறது அப்படின்ற தகவல்கள் கிடைக்கின்ற பட்சத்தில் நான் வந்து உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அதே மாதிரி எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனாவினுடைய புகழ் அப்படின்றது வந்து அளவுக்கு அதிகமாக கூடிக்கொண்டிருக்கிறது. இந்த சமூக வலைத்தளங்களை வந்து பார்த்தீங்கன்னா அண்மை காலங்களாக இந்த அவதூறு பரப்பியவர்கள், நான் தொடர்ச்சியாக நான் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து குரல் கொடுக்கின்ற நான் என்னென்னு சொன்னால், இந்த அவதூறு அப்படின்றது அவர் என்ன சொன்னால் தனி மனுஷனாக போராடுகின்ற பொழுது இங்கே அவதூறு பரப்பிய நிறைய சமூக வலைத்தளங்கள் இப்போ வந்து அவருக்கு வந்து அவர் சார்பாக அவர் புகழ் பாட தொடங்கி இருக்கிறார்கள். என்ன காரணம் என்று தெரியவில்லை. ஒன்றில் அவர்களுடைய சமூக வலைத்தளங்களினுடைய வருமானம் குறைந்து விட்டதா, அல்லது பார்வையாளர்களின் அளவு குறைந்து விட்டதா, அல்லது அவர்களுக்காக அவர்களுடைய அந்த சமூக வலைத்தளங்கள் மீது மக்களினுடைய கருத்தாடல் அல்லது மக்கள் வந்து கருத்துக்களால் வந்து மோதுகின்றார்களா, அல்லது அவர்களுடைய சமூக வலைத்தளங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் தடை வருகிறதா, இப்படியான பல்வேறுபட்ட காரணங்களாக இருக்கலாம். ஆனால் இப்போ வந்து ஒரு சில சமூக வலைத்தளங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு எங்களுடைய சகோதரன், எங்களுடைய அண்ணன், அது மட்டும் இல்லாமல் எம்பி, டாக்டர், வைத்திய கலாநிதி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவுக்கு அவ்வளவு கேவலமாக, எவ்வளவு அடிமட்ட கேவலமாக பேச முடியுமோ அந்த அளவுக்கு அடிமட்ட கேவலமாக பேசினார். அது எப்படி சொல்றதுன்னு சொன்னால், இப்போ சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சில நபர்கள் கோவிச்சு கொள்ளக்கூடாது, வாய் பேச்சில் சொல்லுவாங்க, படிக்காதவங்க கதைக்கிற மாதிரி கதைக்கிறாங்க, அல்லது வந்து கீழ்த்தரமாக கதைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த வகையில் அதே போல இடம்பெற்ற விஷயந்தான் அந்த அப்படித்தான் கதைச்சிருந்தார்கள், அவ்வளவு கேவலமாக சொல்லியிருந்தார்கள். அதுக்கப்புறமாக இப்போ வந்து பார்த்தீங்க சொன்னால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, எதுவுமே தெரியாதவர்கள் மாதிரி, நாங்கள் நல்ல பிள்ளைகள் மாதிரி உடனடியாகவே வந்து அவருக்காக புகழ் பாடுவது, அவர் துதி பாடுவது அப்படின்றது வந்து சமூக வலைத்தளங்களை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இதனுடைய உண்மைத்தன்மை என்ன, எதற்காக இவர்கள் இப்படி பாடுகிறார்கள், இதுக்கு பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அதாவது டாக்டர் அர்ச்சுனா சம்பந்தமாக இவ்வளவு அவதூறு பரப்புகள் யாருடையாவது நிகழ்ச்சி நிரலின் கீழே வந்து பயணிக்கிறார்களா அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களே வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்காக துதி பாடுவது அப்படின்றது வந்து கேள்விக்குறியாக இருக்குது. இதுக்கு பின்னாடி என்ன இருக்கிறது அப்படின்னு சொல்லி எதுக்குமே நான் ஏற்கனவே தொடர்ச்சியாக சொல்கின்ற வசனம் தான், பொறுத்திருந்து தான் நாங்கள் பார்க்க வேண்டும். என்னதுக்காக என்னத்துக்காக இப்படியான விஷயங்களை ஈடுபடுகிறார்கள் அப்படின்னு வந்து நாங்கள் பொறுமையாக தான் பார்க்கணும். சொன்னால் உடனடியாக எதுவுமே சொல்ல முடியாது. மனிதர்களுடைய மனங்கள் உள்ளுக்கு என்ன இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஒன்றாக இருப்பவர்களை ஏ வந்து புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கின்ற பொழுது இப்படியான சமூக வலைத்தளங்களில் ஒருவரை வந்து கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி எவ்வளவுக்கு எவ்வளவு அவரை வந்து அநாகரிகமான முறையில் வந்து வார்த்தைகளால் திட்டிவிட்டு குறிப்பிட்ட சகோதரி கௌசல்யாவையும் டாக்டர் அர்ச்சுனாவையும் வந்து அந்த சகோதர உறவை கேவலப்படுத்தி விட்டு மீண்டும் அவர்களை வந்து துதி பாடுவது அல்லது புகழ் பாடுவது அப்படின்றது வந்து உண்மையில சந்தேகத்தை உண்டு பண்ணுகிறது. பார்ப்போம் இதுக்கு பின்னாடி என்ன இருக்கிறது அப்படின்றத வந்து எதிர்வருகின்ற காலங்களில் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். எது எதுவாக இருந்தாலும் முடிஞ்சவரை நானும் அது சம்பந்தமான தகவல்கள் வருகின்ற பொழுது, தகவல்கள் கிடைக்கின்ற பொழுது உங்களோடு உடனுக்குடனே வந்து என்னால் முடிஞ்சவரை பகிர்ந்து கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எங்களால் மற்றவர்களுக்கு வந்து உதவி செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, உபத்திரம் செய்யக்கூடாது. நம்மளால் வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து உதவி செய்யாவிட்டாலும் பரவாயில்ல, அவர் வந்து செய்கின்ற விஷயங்களை வந்து நல்ல விஷயங்களை வந்து நாங்கள் அவருக்கு நாலு இடத்துல சொல்வதில் வந்து என்றைக்குமே வந்து நாங்கள் எல்லாருமே ஒற்றுமையாக பயணிக்க வேண்டும். அதனால் வந்து மக்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நோக்கம்தான். அதனால் வந்து யாராவது உங்களுக்கு கெடுதல் செய்ய அல்லது உங்களுக்கு ஒருவரை பிடிக்கவில்லைன்னா விலகி விடுங்கள், வில நீங்கள் விலத்தி போங்கள். அதை விடுத்து விட்டு அவரை வந்து அவமானப்படுத்தாதீங்க. இப்போ வந்து துதி பாடுபவர்கள் என்றைக்கு வந்து மாறுகிறார்கள் அப்படின்னு தெரியவில்லை. காத்திருப்போம், பொறுத்திருப்போம். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்களில் ஒருவன். நன்றி, வணக்கம்.